சதியறுத்துக் கதிகொடு. சதியறுத்து கதிகொடு. எனது மனம் தனையும் உந்தன் மயிலாக்கி இருந்து கொண்டு எனையுணர்த்து பணிகின்றேன். எனது மனம் தனையும் உந்தன் மயிலாக்கி இருந்து கொண்டு எனை உணர்த்து பணிகின்றேன். கனவிலென்றும் வருபவனே நனவில் நீ கவின் மினுங்க எழுக கண்முன் தொழுகின்றேன். அனுதினமும் உனது வீதி தனில் வாடும் அசடனெந்தன் குறைகள் போக்க நினையாயா? அனுதினமும் உனது வீதி தனில் வாடும் அசடனெந்தன் குறைகள் போக்க நினையாயா? உணர்வில் ஒன்றும் அடியவர்க்கு துயர்தானா? உணர்வில் ஒன்றும் அடியவர்க்கு துயர்தானா? உறுதி கொள்ள நல்ல உறுதி கொள்ள உதவு நல்லை குமரேசா. எனது மனம் தனையுமுந்தன் மயிலாக்கி இருந்து கொண்டு எனை உணர்த்து பணிகின்றேன். கனவில் என்றும் வருபவனே நனவில் நீ கன கவின்மினுங்க எழுக கண்முன் தொழுகின்றேன். அனுதினமும் உனது வீதி தனில் வாடும் அசடனெந்தன் குறைகள் போக்க நினையாயா? உணர்வில் ஒன்றும் அடியவர்க்கு துயர்தானா? உறுதி கொள்ள உதவு நல்லை குமரேசா. கதிரை கதிரை காய்ச்சி அமைத்த தங்க ரதமேறி கதிரை காய்ச்சி அமைத்த தங்க ரதமேறி கவிதை போல குளிர் பரப்பி வர வேண்டும். கதிரை காய்ச்சி அமைத்த தங்க ரதமேறி கவிதை போல குளிர் பரப்பி வர வேண்டும். விதியை மாற்றி எழுதுகின்ற வடிவேலை விடிவு தேடும் எனது கையில் தர வேண்டும். விதியை மாற்றி எழுதுகின்ற வடிவேலை விடிவு தேடும் எமது கையில் தர வேண்டும். சுதிகள் சேர்த்து அமைதி கீதம் பிறந்தெம்மில் சுவர ஆத்மலயமாய் உந்தன் அருள் வேண்டும். சுதிகள் சேர்த்து அமைதி கீதம் பிறந்தெம்மில் சுவர ஆத்மலயமாய் உந்தன் அருள் வேண்டும். சதியறுத்து கதி கொடுக்கும் எழில் சதியறுத்து கதி கொடுக்கும் எழிலோனே தமிழிசைக்குள் மலரும் நல்லை பெருமானே. கதிரை காய்ச்சி அமைத்த தங்க ரதமேறி கவிதை போல குளிர் பரப்பி வர வேண்டும். விதியை மாற்றி எழுதுகின்ற வடிவேலை விடிவு தேடும் எமது கையில் தர வேண்டும். சுதிகள் சேர்த்து அமைதி கீதம் பிறந்தெம்மில் சுவர ஆத்மலயமாய் உந்தன் அருள் வேண்டும். சதியறுத்து கதி கொடுக்கும் எழிலோனே தமிழிசைக்குள் மலரும் நல்லை பெருமானே.